ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒன் பாட் ரைஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். டக்குன்னு நீங்கள் எல்லா பொருளையும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துலேயே ஒரு சூப்பரான சாதம் வந்து செஞ்சிடலாம். முதல்ல இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அரிசியும் பருப்பையும் நான் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை அரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசியை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கூடவே துவரம் பருப்பையும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அரிசியும் பருப்பையும் ரெண்டுமே சேர்த்து நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். முக்கால் கிளாஸ் அரிசி, கால் கிளாஸ் பருப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அரை கிளாஸ் அரிசி அரை கிளாஸ் பருப்பு சேர்த்துக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு அரிசியும் பருப்பையும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா, சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பெருசாக இருந்தால் 1 எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸில் இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கூடவே கீரை வந்து சேர்த்துக்க போகிறேன். முக்கியமாக இந்த ரெசிபிக்கு கீரை வந்து நிறையா சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கீரை சாதம். உங்களுக்கு எந்த கீரை கிடைக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. தண்டுக்கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை, இந்த மாதிரி நிறைய கீரை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ பாலக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். கீரை கொஞ்சம் கம்மியாக தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். நிறைய கீரை வந்து சேர்த்து பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா தண்ணியில் கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாலக்கீரையை. அதையும் வந்து குக்கரில் சேர்த்துட்டு மசாலெல்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூனுக்கும் குறைவாக நான் வந்து வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸில் தான் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசியும் பருப்பையும் அளந்து சேர்த்தேன். மொத்தமாக ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் அளந்து எடுத்திருந்ததுனால ஒரு கிளாஸ் அரிசிக்கு நம்ம எப்போவுமே 2 கிளாஸ் தண்ணி வைப்போம். ஆனால் இந்த கீரை சாதம் வந்து கொஞ்சம் இலக்கமாக நல்லா வெந்து வந்ததுன்னா சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக குழஞ்சி வர மாதிரி குக் பண்ணி எடுத்தால் நல்லாயிருக்கும். அப்படின்றதுனால நான் மொத்தமாக 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ் அரிசி பருப்புக்கு 3 கிளாஸ் தண்ணி சேர்த்தா நல்லா குழஞ்சி இலக்கமான பதத்துக்கு வரும். எல்லாத்தையும் கரண்டி வச்சு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துட்டா நல்லா குழஞ்சி நல்லா சூப்பராக சாதம் வந்து ரெடி ஆகிடும். குக்கரில் சாதம் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம ஆம்லெட்டும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ப்ரெஷர் குறைஞ்சதுமே நம்ம வந்து சுட சுட சாப்பிடும்போது ஆம்லெட்டோட தொட்டுக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் 3 முட்டையை உடச்சி நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பொடியாக நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஆம்லெட் வந்து ஊற்றிக்கலாம். இந்த கீரை சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆம்லெட் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே நமக்கு எந்த பொரியல் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நம்ம பொரியல் வந்து பண்ணிக்கலாம். கொஞ்சம் வறுவல் மாதிரி நீங்கள் பண்ணும்போது நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல் அது போல் செஞ்சு சைட் டிஷ்ஷாக கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட. ஆம்லெட்டும் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த பக்கம் கீரை சாதமும் ப்ரெஷர் குறைஞ்சி வந்துருச்சு. நல்லா கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லா குழஞ்சி வேணும்னா கரண்டி வச்சு இப்போவே மசிச்சுக்கோங்க. கொஞ்சம் இந்த மாதிரி இலக்கமாக இருக்கும்போது சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசி அப்போ இந்த ரெசிபிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், 2-3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை இப்போ கீரை சாதத்தில் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கலாம். நெய்யை நான் ஒரு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெய்யோட ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சுட சுட பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கிற ஆம்லெட்டையும் கூடவே அப்பளமும் பொரித்து வச்சுருக்கேன். சைடிஷாக தொட்டுக்கிறதுக்கு வத்தல் அப்பளம் இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ்க்கெல்லாம் நம்ம சுட சுட சாப்பிடும்பொழுது. இது போல் நீங்கள் உங்களோட வீட்டில் கீரை சாதம் கூடவே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு சைட் டிஷ்ஷை செஞ்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இந்த ரெசிபி இருக்கும். டக்குன்னு எல்லாத்தையும் நம்ம குக்கரில் போட்டு விசில் விட்டு எடுத்தோம்னா போதும், ஒரு ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். கீரை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தான் இருந்ததுனால அந்த கொஞ்சம் கீரை மட்டும் சேர்த்து பண்ணியிருக்கேன். நீங்களும் இது போல் கீரை சாதம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.